இவ எங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறா, என்ன பண்ணுறான்னு ஒன்றுமே விளங்கலையே. அங்கே அங்கே பஞ்சவர்ணத்தக்கா வீட்டில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, இங்கே சையா வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஐயோ, நம்ம வேலைக்கு தெரியாமல் போயிட்டு இந்த கேஎஃப்சி சிக்கனு கேஎஃப்சி சிக்கனுன்னு சொல்லி இவங்களையும் தேவையில்லாமல் இழுத்துக்கிட்டு போனதுக்கு நமக்கு தேவையாயுது. தேவையில்லாத பிரச்சனையால போய் மாட்டிக்கிட்டோமே. இப்போ என்ன பண்ணுறது? இவ வர வீட்டுக்கு வந்தாலும் என்ன நான் கேள்வி கேட்பான்னு தெரியலையே. நல்லா கேள்வி கேட்க போகிறா, தெருவெல்லாம் சிரிக்க போகுது. ஆ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே விளங்கலையே நமக்கு. நம்ம மாமியார் வர வந்து வந்து பார்த்துட்டு நம்ம மேலே சந்தேகம் பிடிச்சிட்டு போகுது. இது வரைக்கும் இது வீட்டிலே இருக்கிறதால யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே விளங்கலையே. கடவுளே என்னை காப்பாற்றுப்பா. இந்த பொம்பளைக்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் என்ன பாடுபட போகிறேனோ தெரியலையே. ஏ சாமி, ஏ சாமி, நான் என்ன தான் பண்ணுறதுனே தெரியலையே. நான் என்ன பண்ணுவேனோ? என் புருஷன் வர இன்னைக்குன்னு பார்த்து வேலைக்கும் போகாத வீட்டில் உட்காந்துருக்காரு இந்த பொம்பளை. ம் போலீஸை கூட்டுக்கிட்டு வருவானே உட்காந்துருக்கிறான் போல் இருக்கே. என்ன பண்ணுவான்னு தெரியலையே. எப்பா நான் என்ன பண்ணுவேன்? ம் அங்கே பஞ்சவர்ணக்கா ஜ தைரியமாக எதுவாக இருந்தாலும் பாருடின்னுச்சு. ம் தைரியத்தை நம்மளே தான் வரவழைச்சிக்கணும். வரவழைச்சிக்கிட்டு தான் எதுவாக இருந்தாலும் நம்மளே பேஸ் பண்ணணும்.
இங்கே பாரு, சொல்லி என்னத்துக்கு பயந்துக்கிட்டு கிடக்குற? உன் மாமனார் சம்பாரிச்ச காசா இருந்தா அவளுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா போட்டு கட்டி கொடுத்தாச்சு. உனக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு பாட்டுக்க. சும்மா நானும் காலையிலேருந்து பாட்டுட்டு கிடக்குறேன், நீ இந்த ரூமை விட்டு வெளியிலே வரமாட்டேக்குறியா? அவள் எத்தனை போலீஸ் வேணாலும் கூட்டிகிட்டு வரட்டும், அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது நமக்கு. நான் பார்த்து பேச போகிறோம், நீ என்னத்துக்கு பயந்துட்டு கிடக்குற? ம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா எடுத்துக்கிட்டு வந்த உன் வீட்டிலேருந்து கல்யாணம் தப்போ ஒரு கோடி ரூபா கிட்ட போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ அஞ்சு கோடி ரூபா போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இது கால் வெட்டி வச்சுக்கிறாங்க. ம் ஒன்றரை கோடி ரூபா உன் ராசியில் நம்ம மொய் வந்துருக்குது. உனக்கு நாட்டி கவலை வண்டி கிடக்கு. கவலை அதை பற்றிலாம் எதை பற்றியும் கவலைப்படாத டீ. சொல்லி நான் இருக்கிற நான் இருக்கிற வரைக்கும் நீ கவலையே படக்கூடாது டீ. ம் புரியுதா உனக்கு இல்லையா? எதை பற்றியும் யோசிக்கவே யோசிக்காத. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறோம் அத்தை, நீ கவலையே படாத. ஓம்படை எண்ணத்துக்கு இருக்கிறான், இன்னைக்கு அதனால லீவ் போட்டுக்கிட்டு இருக்கிறான். அது என்ன இப்படி தான் சண்டை போடுறாளோ, எதோ ஏதோ தப்பு தப்பாக சொல்லுவாள்வோ, அதை பற்றிலாம் நீ எதுவும் கவலைப்படாத, புரியுதா? நான் எதையும் நம்ப மாட்டேன். நான் எப்போவுமே உன் கூட நீ சப்போர்ட்டாக இருப்போம், புரியுதா? நீ எதை பற்றியும் யோசிக்காத. நான் வெளில வந்து உட்காரேன், வெளில வா. ம் அவன் சப்போர்ட்டு யாரையும் கூட்டிகிட்டு வந்தான்னு வச்சுக்க, அப்புறம் பேசுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒருத்தையாக மாட்டிக்கிட்டோம்னா போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியாத என் மவன் என் மவனை கூட்டிகிட்டு போட போகிறாங்க. ம் நீ வா வெளியில்.
என்னமோ இதுவரை நமக்கு நல்லவ மாதிரியே பேசிக்கிட்டு இருக்குது. நம்ம பண்ண வேலை இதுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், நம்மளை காரி துப்பி உட்கார வச்சிருமே. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இன்றைக்கி நல்லா வசமாக மாட்டிக்க போகிறேன். இதுவரை நம்ம மேலே அலாதி நம்பிக்கை வச்சுருக்குது. நம்ம இந்த வேலை தான் செஞ்சோம்னா இது என்ன கேள்வியை கேட்க போகுது? எந்த வேலையாக இருந்தாலும் வேலை தானே செய்ய சொல்ல போகுது. ஐயோ கடவுளே, அவள் வர வந்து ஊரில் சிரிப்பாக சிரிக்க வைக்க போகிறாளே, அதை நினச்சி தான் எனக்கு பயமாக இருக்குது. அத்தை எனக்கு என்னத்த பயம்? ம் எனக்கு பயமும் இல்லை ஒன்றும் இல்லை. என்ன வெளியில் வந்து அவன் நின்று கத்துறது, போலீஸ்காரங்க வரத்தெல்லாம் பார்த்துப்புட்டு எல்லாம் தெருவே சிரிப்பாக சிரிக்கும். வேற என்ன, எல்லாம் கேவலமாக பார்ப்பாங்க நம்மளை. அதுதான் ரொம்ப அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்கு அத்தை, வேற ஒன்றும் இல்லை அத்தை. எனக்கு அதே ஒரு மாதிரி மனசெல்லாம் நொந்து போச்சு அத்தை, கஷ்டமாக இருக்குது அத்தை. என்ன இப்படி இதுக்கு என்ன பிரச்சனை, இதுக்கு ஏன் தான் இது இப்படி இருக்குன்னே தெரியல. என்ன வேணுன்றதையும் கேட்கல, கேட்காம கொள்ளாமல் இப்படி போய் பண்ணி அசிங்கப்படுத்தி விட்டுருச்சே, இது நல்லாவா இருக்குது யாத்த? ம் நம்மளே இப்படி இருக்கிறோம், என்ன தான் பண்ணுறதுனே எனக்கு தெரியல அத்தை. ஐயோ.
நினைக்கவே கஷ்டமாக இருக்குது. என்னவோ போ, இவளாம் எதுக்கு இப்படி பண்ணுறானே எனக்கு தெரியல அத்தை.
அவ ஒரு பைத்தியக்காரட்டி, நீ என்ன அவளை பார்த்து பயந்து கிடக்குற? வாடி வெளியில வாசல்ல போய் உக்கார ஒன்றன ஏன்னா பயந்துக்கிட்டு உள்ளார இருந்து கிடக்குறா. வா, நீ என்ன பேசினாலும் நான் என்னத்த இது பண்ண போகிறோம்? நீ ஆல்ரெடி அவளை போட்டு அன்னைக்கு அடிச்சு எப்போ கூட சொரண இல்லாத போலீஸை கூட்டு வர போகிறோம். அவளுக்குலாம் என்ன அவளுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். நீ வா வெளியில போவான். என் பேரன் வர வரத்துக்குள்ளே இந்த சண்டையெல்லாம் முடிச்சு போடணும். அவன் பார்த்தா சின்ன பிள்ளை பயந்துட்டு கிடப்பான். ஏற்கனவே கால் கொட்டுன்ட்ட கூட வலி தாங்க முடியாத கிடக்கான். என்னம்மா என் இருக்கட்டும், இவளை எல்லாம் இந்த வயிற்றுல பெற்றதுக்கு பெரம்பு கொஞ்சம் தாண்டி அடிக்கணும் நான். எப்படி இருக்கிறா வாரு? ஒரு பெட்ட ஆத்தான்னு நினச்சாலா, ஒரு அண்ணங்காரன் நினச்சாலா? நம்மளுக்கு அண்ணனும் ஆத்தாலும் தானே இருந்து தாலி கட்டி வச்சாங்க. கொஞ்சமாவது சூடு சொரணம் இருக்கா? ஒரு நன்றி விசுவாசம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. இவளெல்லாம் நான் இந்த வயிற்றுல பெற்ற நினச்சி நான் அப்படியே ஒரு ஒரு நேரமும் எனக்கு ஒரே மனசே நொண்டு போடுடிய சொல்லி. ம் வா வா நம்ம போய் வெளில உக்காருவோம். என்ன பேசினாலும் இன்னைக்கு பேசிட்டோம்னாலும் இருக்கு. பைத்தியக்காரச்சி எப்போ பாரு இப்படி தான் ஏதாவது ஒரு ஏழரை கூட்டு வரா. அப்போவே தூக்கி ஜெயிலில் போட்டு அந்த சூடு சொரணம் இருக்காது. ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம், இந்த போலீஸ்காரங்களாம் அன்னைக்கு இவ ஜெயிலில் இருந்தால இவ பேச்சு நம்புவாங்களே? ம் சொல்லு பார்ப்போம். நீ தானே ஃபஸ்ட்டு கேள்வி போய் கேஸ் கொடுத்த, அப்போ ஒன்று நம்பாத அவளே நம்புவாங்க. அவளை நம்புறதுக்கு வேலையை இல்லட்டி வா போவோம் வெளியில்.
ஆமாம் அத்தை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நான் தானே மொத மொத கேஸில் கொடுத்தேன். அப்போவும் உங்கள் மவ வந்து தேவையில்லாத பேசிக்கிட்டு போலீஸ்காரங்களை இடைச்சி அடிச்சுக்கிட்டு அவங்களால தானே உங்களை இன்னும் ரெண்டு நாள் சேர்த்து உள்ளே வச்சாங்க. ஆஹா, அவங்க நம்ப மாட்டாங்க அத்தை. கட்டாயம் வந்தாலும் என்ன ஏதுன்னு பார்த்துப்புட்டு அவங்கள தான் தூக்கிக்கிட்டு போவாங்க பாருங்க. அலேக்கா ம் எம்ம திமிரு நம்மக்கிட்டே சவடாலு. ஆனால் இந்த ஊர் போலீஸை கூட்டு வந்தால் தான் எப்படி தெரியும். வெளியூர் போலீஸை எங்கேயும் போய் கூட்டுக்கிட்டு வந்தாலும் வச்சுக்கோங்க, ஒன்றும் தெரியாது பார்த்துக்குங்க. இவ என்ன பண்ணி வைக்கிறானே தெரியல. கடவுளே கடவுளே, எனக்கு மண்டையவே பிச்சுக்குது அத்தை. சரி வாங்க போவோம்.
அப்படி என்னடி சொல்கிறீங்க? ஆமாம், இவ ஒரு வேலைக்கு போனால் பெரிய கம்பெனி ஐடி கம்பெனின்னுட்டு கம்ப்யூட்டர் வேலைக்கு தானே போகிறேன்னு சொன்னான். ஏண்டி எட்டிய இங்கே பாருட்டி, தேவையில்லாத போய் சொல்லாதீங்க சொல்லிவிட்டான். எனக்கு மட்டும் கோவம் வந்துடு, இந்த வழக்க மாத்துக்கட்டையை எடுத்தோன்னு வச்சுக்க போட்டு குறுக்கு குறுக்குன்னு குறுக்கி கடாச்சி போடுவான் சொல்லிவிட்டான். இந்த பாருடி மாலினி, அவள் கம்ப்யூட்டர் வேலைக்கு போகிறேன்னுட்டு டெய்லிக்கு எத்தனை பேப்பர் கொண்டு வருவா, எத்தனை வாட்டி கம்ப்யூட்டரில் உட்காந்து என்னென்னமோ பண்ணுவா. நீங்கள் என்ன போய் சொல்லிக்கிட்டு திரியுறீங்களா டீ? இங்கே பாருங்க டீ, சரி இருக்காது சொல்லிவிட்டான். நூறே பெற்றவளோட பெற்ற பிள்ளையா இருந்தாலும் என்ன பண்ணுவான்னு தெரியாது சொல்லிவிட்டோம். தேவையில்லாத என் வீட்டு குடும்பத்து மானத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாம் தெருவில் நிற்கிறவளோ எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாளுவோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாளுவோ. இவ போய் கக்குசு கழுவுனான்னு மட்டும் சொன்னேன் உன் வாயை உடச்சி கையில் கொடுத்து விடுவோம், ஒழுங்காக பசு ஏறி ஓடி விடுங்க ரெண்டு பேரும் சொல்லிவிட்டேன் நானும். ம் இல்லாட்டி அவதான் வந்துருக்கானா, நீ எப்படி கூட வந்தா என் பெரிய செருக்கி. ம் உன்னை பெற்றெடுக்கலாம் நாங்கள் என்னடா பண்ணுறது? உங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இருக்கு ஒரு வண்ணாங்கல்ல வாங்கி போட்டு நல்லா துணியை துவச்சி காய போட்டுருக்கலாம் மட்டி பைத்தியக்காரி மாடுவலா. ம் அவளை போய் அவள் என்ன கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக உழைக்கிறா, அவளை போய் கக்குசு கழுவுனா கக்குசு நீ போய் பாத்தியா? நீ தான் பெறால எடுத்து குட்டியாட்டி அட்டி பரு வாயில வருது, வாயில பொச்ச பொச்சையா. இங்கே பாருடி மாலினி, அம்மாவே கேள்வி கேட்குது, அவன் மேலே தப்பே இல்லை, அவள் செம்மையா கோவப்படுறா.
சொல்லிவிட்டேன், ஒழுங்காக வந்து இப்படி போயிடுவோம். உனக்கு எத்தனை வாட்டி நான் சொல்கிறது சொல்லு பார்ப்போம். அத்தை, இந்த வீட்டில் நான் வாழ்ந்ததுக்கு, இத்தனை காலத்தில் நான் வாழ்ந்ததுக்கு எனக்கு இன்னும் கொடுக்காத பட்டம் இதுதான் அத்தை. ஏன் அத்தை, நான் அப்படி என்ன பண்ணிவிட்டேன் உங்கள் மாலினியை? ம் சொல்லுங்க பார்ப்போம். நல்லா உங்கள் உங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் வந்ததால் அவளுக்கு சடை பின்னி விட்டு, அவளுக்கு குளிக்க விட்டு, அவளுக்கு வந்து நல்லா சமைச்சு கொடுத்து, அவளை வே ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு, அவள் வேலையை நான் பார்த்ததுக்கு நல்ல பரிசு கொடுத்து விட்டா அத்தை எனக்கு. ஏன் அத்தை, ஒரு புள்ள மாதிரி நான் பார்த்தேன் அத்தை, இது மாதிரி பண்ணியிருக்காளே, இது நல்லாவா இருக்குது? ஏன் அத்தை, ம் என்னைய சொல்லணும்னு ஒரு இது இருக்குது, ஒரு எல்லை இருக்குது எதுக்குமே. இப்படி போய் என்னை போட்டு அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காளே, இது நல்லாவா இருக்குது? எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல அத்தை. என் புருஷன் இல்லை, இல்லாதால இவளாம் என்னவோ பேசிக்கிட்டு இருக்கிறா. அவர் மட்டும் இருந்தாருன்னு வச்சுக்கோ, வெட்டி பொலி போட்டுருப்பாரு இத்தனை நேரம் இவளை. ம் என்ன யாரு சாட்சி சொல்ல சொல்லுங்க யாரு? சரிதான், நான் அந்த வேலைக்கு போனேன், அந்த வேலைக்கு போனதால நான் கக்கூசு கழுவுன்னு சொல்றாங்க. அந்த ஊ அந்த கக்கூசு கழுவுறவங்க அந்த இதுக்குள்ளே போக முடியுமா? ஃபஸ்ட்டு இருக்கட்டும். ம் ஃபஸ்ட்டு இவங்க யார் வந்து சொன்னாங்க? ஆதாரத்தையும் சாட்சியும் கூட்டு வரங்க சொல்லுங்க அத்தை. நான் தைரியமாக இருக்கேன், நான் தப்பு பண்ணாதானே நான் பயப்படணும். கூட்டு வர சொல்லுங்க அத்தை. இதுக்கு மேலலாம் இங்கேருந்து இருக்கவே முடியாது. இந்த பொம்பளைகள்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னை வாழவே விட மாட்டாங்க அத்தை. ம் கூப்பிட்டு வர சொல்லுங்க, நானும் கிளம்புறேன் எங்கள் அப்பா அத்தா வீட்டுக்கு. ஐயோ ஐயோ, என் குடும்பத்தை ரெண்டு பட்டு புட்டால உள்ள. ஐயோ எட்டியா அவள் பாருட்டி, அவள் இந்த வயசுல அவள் அப்பா அத்தா வீட்டுக்கு போறன்றால உங்களை சீர்க்கி மவளோடா ஏ சக்காலத்தி புளிவோளா கிளம்பு கட்டி ஒழுங்கா கிளம்பி பிடுங்க சொல்லிவிட்டான். ம் அப்படிதான் உண்மைன்னு சொல்கிறீங்களா? ஒழுங்கா போய் அந்த ஆதாரம் சாட்சியை கூப்பிட்டுக்கிட்டு வாங்க. எவன் அவன் சொன்னது, எவன் அவன் சொன்னது கூப்பிட்டுக்கிட்டு வாங்க. அப்புறம் தான் இருக்குது உங்களுக்கு கதை. ம் உங்களுக்கு வேட்டு வைக்கிறேன் பாரு. இன்னும் நாள் நான் என் மருமகன்கள்ட்ட பேசல பாரு, பேசி இவ்வளோ இப்படி தான் பண்ணுறாளோ போகிறாளோ, வந்து குடும்பத்தை கலைச்சி கலைச்சி விட்டுட்டு போகிறாளோன்னு நான் சொல்லலை. என் மவளோ போய் உத வாங்கக்கூடாது, நல்ல குடும்பம் பண்ணணும் அப்படின்னுட்டு. ம் கடைசியில் பாட்டு என் வீட்லேயே வந்து வட்டி வைக்கிறவளோ வெடி வெடிக்கிறவளோ டீ ஏட்டி என் குடும்பம் நல்லா இருக்கட்டும், உங்களுக்கு பிடிக்கல டீ, உங்களுக்கு என்னடி பாதகம் பண்ண அவ எப்போ பாரு இதே பேச்சு தாண்டி உங்ககிட்ட பேச்சு கடை தாண்டி இதே கடை தாண்டி. ஏட்டி நீங்களாம் என்னடி பண்ணிக்கிட்டு திரியுறீங்க? இப்படி இவ பஞ்சவர்ணம் என்ன பண்ணுறா, அவ என்ன பண்ணுறா, இவ என்ன பண்ணுறா, இதை கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்னடி பண்ண போறீங்க? ஏட்டி எடுபட்ட சிரிக்குவளா? உங்களை நான் பெற்றெடுக்கு நான் தூக்கு மாட்டி தொங்கிக்கலாமட்டி. இந்த மாதிரி புள்ளியோட பெற்றெடுக்கு ஊரே காரி துப்புரு. ம் பஞ்சம் மொட்டை விட்டு அவளுவ வந்து சுத்தமாக சரியில்லாத ஆளுவோ ஊர் ஊராக கல்யாணம் பண்ணி கொடுத்தால ம் ஒரு ஊர்லையாவது ஒருத்தி பேராவது நல்ல பேராக இருக்குடான்னு கேள்வி கேட்குறாளுவோ. அப்படிப்பட்ட பேர் எனக்கு தேவையா? உங்களை பெட்டு புட்டு ம் ஒழுங்காக ஓடி விடுங்க சொல்லிவிட்டோம். ஏன் அத்தை ஓடி விடுங்க ஓடி விடுங்கன்றீங்க? இப்போ இதே இடத்துல நான் நிற்கிறேன், என் பெரிய சித்தி நிற்கட்டும், இந்த பொண்ணு போய் இட்டுட்டு வரட்டும், போய் அந்த சாட்சி இட்டுட்டு வரட்டும், நான் இங்கிட்டே நிற்கிறேன். என்ன ம் நான் தப்பு பண்ணாதான் நான் பயப்படணும், இங்கே நிற்கிறேன். இல்லைனா இவங்க ரெண்டு பேர் புருஷனையும் போனை போட்டு இப்போ வர சொல்லணும். வர சொல்லி இவங்க இந்த மாதிரியே பேசிக்கிட்டு என்னைய மானப்படுத்தி எல்லா தெருவில் இருக்கிற ஆளுவை எல்லாம் பார்த்து பிடிச்சி என்னை என்ன எனக்கு எனக்கு என்ன மரியாதை இருக்குது இந்த ஊரில்? இத்தனை வருஷம் என் புள்ள மாதம் பத்து லட்சம் சம்பாதிக்கிறா, என் புருஷன் மாதம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாரு. ம் பத்தாயிரத்துக்கு நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற சொத்து இருக்குது, நான் என்னத்துக்கு போய் இந்த மாதிரி வேலைக்கு நான் ஏன் போகணும்? நான் எதுக்கு போகணும்? அப்படி போனாலும் என்ன தப்பு? வேலை அப்போ வேலை செய்கிறவங்க எல்லாம் தப்பான வேலையாது சொல்லுங்க பார்ப்போம். அப்படி போகணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அப்படி போகிறவங்களாம் தப்பு படுத்த இழிவாப்படுத்தி பேசுகிற மாதிரி தான் நீங்கள் பேசுறது இருக்குது. இப்போ வேணா உங்களுக்கு வந்து இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ நான் இப்போவே போனை போட்டு இந்த பெரிய சித்தியோட வீட்டுக்காரருக்கும் இந்த மாமியோட புருஷனுக்கும் போனை போட்டு நான் என்ன பேசுறேன்னு பேச அப்புறம் தானே தெரிய போகுது உங்களுக்கு. எப்போ பாரு இதே போது போர்க்களமாக போச்சு. வாங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூப்பிடலையா, அதுக்குன்னு என்னைய வச்சு செஞ்சுக்கிட்டு என்னைய போட்டு இம்சப்படுத்திக்கிட்டு சித்திரவதைப்படுத்திக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்களா? போலீஸ் ஸ்டேஷனை பிடிச்சி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு தான் மரியாதை கட்டுப்பிடிங்க மரியாதை. அக்கா இவளை நம்பவே நம்பாதக்கா, இந்த பொம்பளை போய் சொல்றாக்கா, இவ கட்டாயம் அந்த வேலைக்கு போயிருப்பா, எனக்கு தெரியும்க்கா, இவ போயிட்டு தாக்கா போய் சொல்லிக்கிட்டு திரு ஏமாத்தி கிடக்கறா. நான் போய் அந்த ஆளை இழுத்துக்கிட்டு வாரேன். ம் எப்படி இந்த பொம்பளை போய் சொல்லிக்கிட்டு எப்படி ஏமாற்றிக்கிட்டு நம்ம சொன்னாக்கா எல்லாத்தையும் வந்து ம், நம்ம மிரட்டினாக்கா பயந்துடுவாங்க அப்படின்னு இவ நினச்சிக்கிட்டு திரியிறாக்கா இவ. ஏன் என் புருஷன் வரட்டும், உன் புருஷன் வரட்டும், என்ன ஆக போகுது, உண்மையை நிரூபிச்சா தெரிய போகுது. ஐயோ ஐயோ, எப்படி பட்ட பகல்ல போய் சொல்கிறா பாருக்கா இவ. இங்கே பாருட்டி, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை ஒத்துக்க, இல்லைன்னு வச்சுக்கேன் உன்னை என்ன பண்ணுவோன்னு தெரியாது பத்துக்கா. இப்போவே ஆதாரத்தை கூட்டு வந்து உன் மூக்கை உடச்சி நீங்கிட்ட இருந்து இப்போ வீட்டில் வாழ்றதை விட நீ வெளில ஓடி போயிடணும் பத்துக்கா. நீ பண்ணுற வேலைக்கெல்லாம் நீ நாங்களாம் உடந்தையா இருப்போம்னு நினச்சியா? நீ எப்படிப்பட்ட வேலைக்கு போய்விட்டு எங்களை கேவலம் பேசுகிற, தரக்குறைவாக பேசுகிற, என் மாமியா அப்படி, என் நாத்தனா இப்படி, என் என் புருஷன் இப்படின்னு பேசிக்கிட்டு ஊருக்குள்ளே கதை பேசிக்கிட்டு திரிகிற பொம்பளை நீனு. உனக்கே இம்ம திமிரு தான் எங்களுக்கு எம்மா திமிரு இருக்கும். ம் இருக்கட்டும் இருக்கட்டும், இப்போவே நான் போய் சாட்சி கூட்டு வரேன். எக்கா நீ இங்கே நில்லுக்கா. என்ன இவ இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காள? இவளை வந்து போய் கூட்டு வரட்டும். அவனை கூட்டு வந்ததுக்கப்புறம் தானே போட்டு ஒத்த ஒத்தனை உதச்சி நம்ம பக்கம் பேசுகிற வைக்க முடியும். போட்டோம் போட்டோம், இப்படி ஊருக்கே இப்போ ஊரெல்லாம் பார்த்து போச்சு. ம் அவனை உதச்சாதான் அடங்கு வா இவ. போய் போய் கூட்டா போ போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் கூட்டுக்கிட்டு வா. முதல்ல அவன் யாருன்னு நானும் தெரிஞ்சுக்கணும் போ. ஏட்டி வானாட்டி, நான் சொல்கிறத கேளுட்டி மாலினி, தேவையில்லாத பிரச்சனைடி. அவளே தைரியமாக சொல்கிறா. போ, அவன் நம்மக்கிட்ட சொன்ன மாதிரி இங்கே வந்து சொல்லலைன்னு வச்சுக்கியா இவ அவனை கொன்னே விடுவா. ம் அதனால் நீ போயிடு கம்முன்னு வா, நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புவோம். கூப்பிட்டுக்கிட்டு வாரோன்னுட்டு போயிடுவோம் டி. தேவையில்லாத பிரச்சனை எதுக்குட்டி உனக்கு சொல்லு பார்ப்போம். ஏன் நமக்கு இந்த பிரச்சனை? ம் எப்போ பாரு இதே தான் பண்ணிக்கிட்டு தெரியற நீனு. நானும் தான் தெரிஞ்சுக்கிட்ட உண்மையை. அதுக்குன்னு நம்ம இப்படியா சொல்ல முடியும்? ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்போ திருத்துப்புன்னு சண்டை வாங்கும் போது சொல்லணும். இப்போ சொல்லி எங்கள் அப்பா புதிருக்குள்ள நீயே உன்னை மாட்டிக்கிட்ட பைத்தியக்காரிச்சி மாரி. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எனக்கு தெரியாது. போ வா கிளம்புவோம். என்ன இவ்வளோ பட்டில வந்து இஷ்டத்துக்கு பேசிவிட்டு போறாள் போல, இவ்வளோ நம்பவா முடியும்? ஏடுபட்ட சிரிக்குவா. என்ன நமக்கு இந்த நேரத்தில் போன் வரட்டு, யார் பேசுவா? சரி போனை எடுத்து பேசுவோம். ஹலோ, யாருங்க? போன் வந்துச்சு, யாருன்னு தெரியல, யார் பேசுறது? ஹலோ ஹலோ, காலில் உள்ள சவறு இருக்கிற இடத்துக்கு போய் பேசுங்க. சும்மா தலையை வலிக்குது. இப்போதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிட்டு அடுக்கட்டுலேயும் போனை வர போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க. யாரு கட்டு சொல்லுங்கன்றனா. அட எக்கா, நான் அக்கா பங்கஜம் பேசுகிறோம். ஏமாவா அன்னைக்கு சொல்லிட்டு போனால உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? வாயக்கா பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலேன்னு கூப்பிட்டாக்கா நீ என்னக்கா நின்றுக்கிட்டு கிடக்குற உன் வீட்டுலையா? எக்கா இந்த சிரிக்கி மாவா இருக்கிறாள நான் பெட்டவ போயிட்டு ம் போலீஸை கூட்டுக்கிட்டு வாராளாங்க்கா. என்னமோ என்னென்னமோ பேசிக்கிட்டு கிடக்குறாளுவோ. இவ வரையா மரும வர பயந்துட்டு கிடக்குறா. நீ சத்த வீட்டுக்கு வாக்கா. ம் ஏக்கா வாரியா என்ன? ஏக்கா எனக்கு ஒரே பயமாக இருக்குடி. என் மருமவளுக்கு ஆறுதல் சொன்னாலும் எனக்கு பயம் தாங்க முடியல. வாயக்கா. அட சீ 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 சீ, இன்னைக்கு யார் மகட்டில் மூச்சோன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலாட்டி. ம் அட எடுபட்ட சிரிக்குவோ. என் வீட்டில் ஏமாவை வந்து இந்த மாதிரி பாடுபடுத்திட்டு போகிறாளுவோ, உன் வீட்டில் ஓமாவை இப்படி பாடுபடுத்தி வச்சுட்டு போகிறாள. இரு வாரம் இரு இரு, பெரிய தொண்டர் வாரல. ம் எப்படி இமுஷை கொடுக்குறாளோ வாரு நமக்கு. இப்போ நான் இந்த சிரிக்குவ வந்து என் மருமவ மேலே பெறாத சொல்லிட்டு போனாளுவோ. கக்கூசு கழுவ போனாலாம் என்கிட்ட. ம் என்னடி இது பொறுப்பு இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை தானே. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த வாரம் இரு கிளம்பி. இப்போ நான் இங்கே ஒரு தொல்லை முடிஞ்சது, அதுக்கட்டுலேயும் அங்கே ஒரு தொல்லை ஆரம்பிச்சிச்சு போடுறதுக்கு. உன் மவளை என்னதான் பண்ணுறது?